வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai.
இன்னைக்கு நாம ஒரு அதிசயமான ஏரியை பற்றி தான் பார்க்க போறோம். நாம கப்பல் கடல்ல மிதந்து பார்த்திருக்கோம், தீவுகள் கடல்ல மிதந்து பார்த்திருக்கோம், இப்படி பல பொருட்கள் கடல்ல மிதந்து பார்த்திருக்கோம். ஆனா ஒரு ஏரியே கடல்ல மிதந்து பார்த்திருக்கோமா? அப்படி ஒரு ஏரி உலகத்துல இருக்கு. அது என்ன ஏரி, அது எந்த நாட்டுல இருக்கு, அதை பற்றிய தகவல் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள நீங்க இந்த காணொலியை முழுமையா பார்க்க வேண்டிய அவசியமா இருக்கு. அதற்கு முன்னாடி கடலை கடை சேனலை பார்க்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்தடையும். வாங்க, அதிசய நிகழ்வுக்குள்ள அதிசய ஏரியை பற்றி தெரிந்து கொள்ள செல்லலாம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
சர்வாக்ஸ்வட்னின் மிதக்கும் ஏரி, லேக் சர்வாக்ஸ்வட்னன், ஃபாரோ ஐலாண்ட்ஸ். மிதக்கும் ஏரி டென்மார்க் தேசத்திற்கு சொந்தமான ஒரு சுதந்திர பிரதேசமான வாகர் தீவில் அமைந்துள்ளது. இந்த சர்வாக்ஸ்வட்னின் மிதக்கும் ஏரி டென்மார்க்கு கிரீன்லாந்துக்கு இடையிலுள்ள பாதியான பரோயை தீவுகளின் தீவு கூட்டத்தில் அமைந்துள்ளது. பரோயை தீவுகளில் உள்ள மிகப்பெரிய ஏரிகளில் ஒன்றான இதை சர்வாக்ஸ்வட்னன், லீடிஸ்வட்னன் என்றும் அழைக்கிறார்கள். சுமார் 3.6 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ள இந்த ஏரி அதனால் பிரபலமானது அல்ல. இந்த ஏரியை மக்கள் மாய ஏரி என்று அழைக்கிறார்கள். அதற்கு காரணம் இல்லாமலும் இல்லை. இந்த ஏரி கிட்டத்தட்ட ஒரு குன்றின் மேல் மிதப்பது போல் தெரிகிறது. இந்த வியப்பூட்டும் இயற்கை நிகழ்வின் காட்சி உண்மையிலேயே நம்ப முடியாததாக உள்ளது. இது கடலுக்கு மேலே உள்ள ஏரி என்று செல்ல பெயர் பெற்றுள்ளது. உண்மையில் டிராலனிபா பாறையிலிருந்து ஏரியை பார்க்கும்போது ஒரு ஒளியியல் மாயை ஏற்படுகிறது. இது சுற்றியுள்ள கடலுக்கு மேலே நீர் உயர்ந்து இருப்பது போன்ற மனதை மயக்கும் தோற்றத்தை உருவாக்குகிறது. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த ஏரியினுடைய காணொளியைதான். கீழே கடலும் மலை உச்சியிலே இந்த ஏரியும் இருப்பதனால் இது மிதக்கும் ஏரி என்று பெயர் பெற்றிருக்கிறது. சுமார் 3.4 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரியினுடைய ஆழம் குறைந்தபட்சம் 90 அடியும் அதிகபட்சமாக 150 அடியும் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. உலக மக்கள் மிகவும் விரும்பி பார்க்கும் ஒரு சுற்றுலா தலமாக இந்த ஏரி உள்ளது. இயற்கையின் அழகு எத்தகையது, அதை ஒருபோதும் செயற்கையாக எந்த மனிதனாலும் உருவாக்க முடியாதது என்பதற்கு சாட்சியாக இந்த சர்வாக்ஸ்வட்னே ஏரி உள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் நம்முடைய சேனலை பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வேறொரு சுவாரஸ்யமான தகவல் நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.